அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்று நான் திரை விமர்சனம் செய்ய இருக்கும் திரைப்படத்தை பற்றி கூற முன்பு, திரைப்படம் என்னும் இலக்கியம் ஆரம்ப காலத்தில் ஒரு பொழுதுபோக்கு இலக்கியமாகவே அமைக்கப்பெற்றது. அதன் பின்பு அதை மாறுபட்ட இலக்கியமாக அமைத்துக்கொள்ள பல இயக்குநர்கள் முயற்சி செய்தார்கள். ஆரம்பத்தில் மகிழ்வான முடிவை கொடுத்து கொண்டிருந்த பல திரைப்படங்கள் பிற்காலத்தில் துன்பமான துன்பியலான முடிவுகளை கொடுக்கும் ஒரு திரைப்படங்களாக அமைந்து கொண்டிருந்தன. இது ஒரு புறம் இருந்தாலும் மகிழ்விக்கும் திரைப்படங்கள் திரையரங்குகளில் ஓடினால் மக்கள் கூட்டம் நிறைந்து கொண்டிருந்த காலமும் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. ஆர்ப்பாட்டமான ஆரவாரமான திரைப்படம் என்றால் அங்கு மக்கள் கூட்டம் அலைமோதி அத்திரைப்படத்தை பார்த்துவிட்டு வரும். ஏனென்று சொன்னால் மனதிற்கு இனிமையும் மகிழ்வும் தருவதுதான் திரைப்படத்தின் முக்கிய நோக்கம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அது உண்மைதான். ஆனால் ஒரு மகிழ்ச்சியை தாண்டி ஒரு திரைப்படம் ஏதோ ஒன்றை சொல்ல விரும்புகிறது அல்லது கருத்தை சொல்ல விரும்புகிறது என்பது ஒரு முக்கிய விடயம். எல்லா திரைப்படமும் கருத்துக்களை சொல்ல வேண்டுமா என்று சொன்னால் நிச்சயமாக தேவையில்லை. ஏதோ எங்கள் உள்ளத்தில் ஒரு பாதிப்பை கொடுத்து விட்டு போகும் திரைப்படங்களும் அமைந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படியான ஒரு திரைப்படத்தை பற்றி தான் நான் பேசப்போகிறேன். இத்திரைப்படத்தை பார்த்தோம் என்று கூறுவதை விட இத்திரைப்படத்தோடு நாமும் வாழ்ந்தோம் என்று கூறும் அளவுக்கு ஒரு அற்புதமான காட்சி கொண்ட திரைப்படம் தான் நான் பேச இருக்கும் திரைப்படம். இத்திரைப்படத்தில் காட்சிப்படுத்தப்பட்ட சூழல், பாத்திரங்கள் அத்தனையோடும் நாமும் பயணித்தது போல்தான் இத்திரைப்படம் அமைந்திருக்கிறது. ஆம், பாலு மகேந்திராவின் இயக்கத்தில் வெளிவந்த மூன்றாம் பிறை என்ற திரைப்படத்தை பற்றித்தான் நான் உங்களுடன் பேச இருக்கிறேன். இதில் நடிகர்களாக கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, சில்க் ஸ்மிதா, ஓஜி மகேந்திரன் போன்றோர் நடித்திருக்கிறார்கள். நிறைய பாத்திரங்கள் கொள்ளாத ஒரு சிறிய தொகையான பாத்திரங்களை கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படத்தில் மனதை உலுக்கிய ஒரு படமாக அமைந்ததுதான் இந்த பாலு மகேந்திரா இயக்கத்தில் டி ஜி தியாகராஜன் அவர்களின் தயாரிப்பில் வெளிவந்த மூன்றாம் பிறை திரைப்படம். மூன்றாம் பிறை என்ற உடனேயே எங்களுக்கு தெரியும் இதன் முடிவும் எப்படி இருக்கும் என்று. மிகவும் துன்பியல் முடிவோடு எடுக்கப்பட்ட திரைப்படம். ஆனால் வெற்றிகரமாக ஓடி மக்கள் மனதை தொட்ட திரைப்படம். இதற்கு பாலு மகேந்திரா ஒரு காரணம் என்றால், இத்திரைப்படத்தில் நடித்த கமலஹாசன், ஸ்ரீதேவி இருவரின் நடிப்பும் இன்னொரு காரணம் என்றால், இளையராஜாவின் இசை இன்னும் ஒரு காரணம் என்று மூன்று மகுடங்களை கொண்டிருக்கும் இத்திரைப்படத்தை பற்றி நான் பேச இருக்கிறேன். வாருங்கள். மூன்றாம் பிறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்தது. திரைப்படத்தில் சிறப்பாக நடித்ததற்காக கமலஹாசனுக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் கிடைக்கப்பெற்றது. மனதை உருக்கும் இந்த கதைக்கு சொந்தக்காரர் இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்களே. இதுவும் ஒரு வகையான காதல் திரைப்படம்தான். ஆனால் ஆண் பெண் இருபாலரும் காதலிக்கும் திரைப்படம் அல்ல.
ஆண் பக்கத்தில் ஒருதலை காதலாக பெண்ணை நோக்கி காதலோடு கனிவோடு தாயாக தாதியாக நண்பனாக என்று தன் காதலியை ஒரு குழந்தை போல் பாதுகாக்கும் ஒரு அற்புத இளைஞனின் கதையையும், மனநலம் குன்றிய அல்லது மனநோயால் பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞியின் கதையுமாக அமைக்கப்பட்ட திரைப்படத்தை காதல் திரைப்படமாக பார்த்தாலும் இத்திரைப்படம் முன்னூற்றி முப்பது நாட்கள் வெற்றிகரமாக ஓடியிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் பாலுமகேந்திரா அவர்கள் இந்தி மொழியிலும் இதே கமலஹாசன் ஸ்ரீதேவியை வைத்து சன்மா என்ற பெயரில் மீண்டும் வெளியிட்டிருக்கிறார் இத்திரைப்படத்தை. அதாவது மீண்டும் எடுத்து வெளியிட்டிருக்கிறார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பணியாற்றிய கடைசி திரைப்படம் என்ற ஒரு பெருமையும் மனக்கவலையும் கொண்ட திரைப்படம்தான் இத்திரைப்படம். எப்படி கண்ணதாசனை இழந்தோமோ அதே போல இத்திரைப்படத்தை பார்த்த இறுதியில் எங்கள் மனதை நாங்கள் இழந்து விடுவோம். இறுதி கட்டத்தை பார்த்த அத்தனை ரசிகர்களும் கண்கள் கலங்காமல் திரையரங்கை விட்டு வெளியேறி இருக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. கண்ணே கலைமானே கண்ணின் மணியென கண்டேன் உனை நானே என்ற கண்ணதாசனின் பாடல் வரிகளோடு இந்த பாடலோடு தன் இறுதி மூச்சை விட்டார் என்பதும் மனக்கவலையான விடயம்தான். வானெங்கும் தங்க விண்மீன்கள் என்ற ஒரு அற்புதமான பாடலோடு தொடங்குகிறது திரைப்படம். இந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு சொந்தக்காரர் வைரமுத்து, அற்புதமான குரலுக்கு சொந்தக்காரர்கள் எஸ் பி பாலசுப்ரமணியமும் எஸ் ஜானகியும். அங்கேயே இளையராஜா வந்து விடுகிறார். படம் தொடங்கும் பொழுதே நான் உங்களுக்கு இப்படத்துக்கு கேரண்டி என்று சொல்லும் அளவுக்கு இசைஞானியின் இசை இழுத்துச் செல்கிறது படத்துக்குள். கதாநாயகியை பற்றி சொல்லவே தேவையில்லை. அழகு பொம்மை என்றுதான் சொல்ல வேண்டும் ஸ்ரீதேவியை. அன்றும் இன்றும் என்றும் அழகுக்கு மறுபெயர் ஸ்ரீதேவி என்று சொல்லும் அளவுக்கு அழகான ஒரு பெண். அவளின் அழகை இந்த முதல் பாடலிலேயே உடல் முழுவதும் ஆடை அணிந்து அந்த அற்புதமான ஒரு மெல்லிடை மேனியாளை காட்டியிருக்கிறார் இயக்குனர். கதாநாயகி தன்னுடைய நண்பர் கூட்டத்தோடு சுற்றுலா வருகிறாள். அந்த வேளையில் தான் இந்த பாடல் ஒளிபரப்பாகிறது. அதன் பின்னர் வீடு திரும்பும் பொழுது அவர்களுடைய சிற்றுந்து விபத்துக்குள்ளாகி நாயகியின் மூளை பாதிக்கப்படுகிறது. மனநோயாளியாகி விடுகிறாள். அதாவது தனக்கு நடந்த விடயங்களை எல்லாம் மறந்து ஒரு சிறு குழந்தையாகி விடுகிறாள் கதாநாயகி. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்து கொண்டிருந்த கதாநாயகியான விஜியை எப்படியோ ஏமாற்றி விலை மாதுவாக ஆக்கிவிடுகிறான் ஒரு துரோகி. கமலஹாசன் அந்த இடத்தில் தன் நண்பனுடன், நண்பனின் வற்புறுத்தலுடன் விலைமாது இருக்கும் இடத்துக்கு வருகிறான். அவன் தேர்ந்தெடுத்தது விஜியான ஒரு மனம் குன்றிய குழந்தையை. அவனுக்கு அவள் மனம் குன்றியவள் என்று தெரியாமல் அவளோடு எப்படி பேசுவது பழகுவது என்று அவன் ஆரம்பிக்கும் பொழுதே அவளுடைய மனநிலையையும் அவளுடைய நிலையையும் அறிந்து கொள்கிறான். எப்படியாவது அவளை அங்கிருந்து காப்பாற்றி விட வேண்டும் என்று துடிக்கிறான். ஏதோ சூழ்ச்சி செய்து அவளை அந்த இடத்திலிருந்து வெளியேற்றி தான் இருக்கும் ஊருக்கு காப்பாற்றி கூட்டி சென்று விடுகிறான். சீனு என்னும் பாத்திரத்தில் வரும் கமலஹாசன் ஒரு பள்ளி ஆசிரியராக இருக்கிறார். தனது வீட்டில் ஒரு குழந்தையை பார்ப்பது போல மிக காதலுடனும் தன்னுடைய காதலை அவளுக்கு சொல்ல முடியாமல் துடிப்பதும் ஒரு தாயாகவும் தாதியாகவும் நல்ல நண்பனாகவும் விஜியை பக்குவமாக தன் கண்போல் பாதுகாத்து வருகிறான். ஆனால் விஜிக்கு ஒரு பெற்றோர் இருப்பார்களே, அவர்களிடம் விஜியை சேர்த்துவிட வேண்டும் என்று அவன் எண்ணவில்லை. வாழ்நாள் முழுவதும் அவள் தன்னோடு இருந்தால் போதும் என்று ஏங்குகிறான், தவிக்கிறான். பலமுறை தன் காதலை அவளிடம் புரிய வைக்க முடியாமல் தவிக்கும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்கிறது கமலஹாசனின் நடிப்பு. காதல் மன்னன் அல்லவா, காதலை பற்றி பேச அவருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமா? விஜி என்னும் குமரி பெண் குழந்தையாக நடித்திருப்பது யாராலும் மறுபடியும் இவளைப் போல் நடிக்க முடியுமா என்று கூறும் அளவுக்கு ஸ்ரீதேவியின் நடிப்பு அற்புதம். ஒரு சிறுமி எப்படி வாழுத்தனத்தோடு இருப்பாளோ அதே போல அந்த குமரி பெண் ஒரு சிறுமியாக ஒரு குழந்தையாக வாழுத்தனத்தோடு இருக்கிறாள். கோபம் வரும்போது கோபத்தை காட்டி விடுகிறாள், பாசம் வரும்போது பாசத்தை காட்டி விடுகிறாள். குழந்தைத்தனமாக கமலஹாசனின் மடியில் படுத்து உறங்குகிறாள். இப்படியாக அந்த குமரி கமலஹாசனின் குழந்தையாக வாழ்ந்து வருகிறாள். விஜி மீது சீனு கொண்ட காதலை காட்டும் ஒரு காட்சி. சீனு விஜி மீது கோபப்பட்டு வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறான். வீட்டுக்கு திரும்பும் பொழுது விஜியை காணவில்லை. துடித்து போய்விடுகிறான். எங்கெங்கோ ஓடிச் சென்று தேடுகிறான், அவளை காணவில்லை. ஒரு கோயில் வாசலில் அமர்ந்து கண்ணீர் விட்டு எப்படியாவது அவளை திருப்பி கொடுத்துவிடு இறைவா என்று வேண்டிக் கொண்டு வீடு திரும்பும் பொழுது வீட்டில் விஜி இருப்பதைக் கண்டு ஒரு நிமிடம் பதைத்து துடித்து அவள் இல்லாமல் தன்னால் வாழ முடியாது என்ற நிலையை அந்த காட்சி வழியாக உறுதிப்படுத்துகிறான் சீனு. அந்த காட்சி மூலமாகவே அவனுடைய காதலும் அவள் மீது அவன் கொண்ட அன்பும் பற்றும் அவள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்ற அவனுடைய எண்ணத்தையும் புரிய வைத்து விடுகிறார் பாலுமகேந்திரா. ஆனால் விஜயின் நிலை அது அல்லவே. அவள் மனங்குன்றி இருப்பதனால்தான் இவனுடன் இருக்கிறாள். அவளுடைய மனநலம் சரியாகிவிட்டால் என்னவாகும் என்ற ஒரு எண்ணப்பாடு எமக்கும் தோன்றுகிறது. ஒரு புறம் அன்பும் காதலும் கனிவோடும் இருவர் வாழ்க்கையும் சென்று கொண்டிருக்க, மறுபுறம் விஜியின் பெற்றோர்கள் விஜியை ஆழமாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். விஜிக்கு மருத்துவம் செய்து அவளை எப்படியாவது குணப்படுத்திவிட வேண்டும் என்று துடிக்கும் சீனு மூலிகை மருத்துவர் ஒருவரிடம் விஜியை கொண்டே காட்ட, அவரும் தன்னால் அவளை குணப்படுத்த முடியும் என்று உறுதி அளிக்க அவரை நம்பி விஜயை விட்டுவிட்டு வீடு செல்ல மனமில்லாமல் தெருவிலேயே நின்று கொண்டிருக்கிறான் சீனு. அந்த வேளையில் விஜயின் பெற்றோர்கள் எப்படியோ மோப்பம் பிடித்து விஜய் இருக்கும் இடத்தை தேடி வந்து விடுகிறார்கள். அவர்களும் வர விஜிக்கும் மனநலம் சரியாகிவிட பெற்றோருடன் திரும்பிச் செல்கிறாள் விஜி. பெற்றோருடன் திரும்பிச் செல்லும் விஜி சீனுவை கண்டு மனம் மாறி சீனுவுடன் திரும்பி வந்து விடுகிறாளா, இல்லை சீனுவை பார்த்து அவள் யாரென்று கேட்டு விடுகிறாளா என்னவென்று நீங்கள் படத்தை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். இறுதி முடிவை நான் சொன்னால் உங்களுக்கு சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும். இளையராஜாவின் அற்புத இசையில் அற்புதமாக ஆறு பாடல்கள். அதில் கண்ணே கலைமானே என்னும் பாடல் ஒரு முறை ஜேசுதாஸ் அவர்களின் குரலில் அமைதியான தாலாட்டு பாடலாகவும், இன்னொரு முறை சோகம் கலந்த துக்க பாடலாகவும் அமைகிறது. நரிக்கதை கூறும் பாடல் குரல் கமலஹாசன், ஸ்ரீதேவி இருவரும் இணைந்து அந்த பாடலை அமைத்திருக்கிறார்கள். சில்க் ஸ்மிதா இத்திரைப்படத்தில் நடிக்கும் பொழுது அவருக்கு பாடல் இல்லாமல் படம் எடுத்துவிட முடியுமா? பொன்மேனி உருகுதே என்ற பாடல் எஸ் ஜானகியின் குரலில் இனிக்கிறது. பூங்காற்று புதிதானது எனும் பாடல் மறுபடியும் கே ஜேசுதாஸ் அவர்களின் குரலிலும், முன்னம் கூறியது போல வானெங்கும் தங்க விண்மீன்கள் பாடல் எஸ் பி பாலசுப்ரமணியம் எஸ் ஜானகியின் குரலில் ஒலிக்கிறது. இதில் கண்ணே கலைமானே கண்ணதாசன் அவர்களின் வரியில், நரிக்கதை வைரமுத்துவின் வரியில், பொன்மேனி உருகுதே கங்கை அமரனின் வரிகளில், பூங்காற்று புதிதானதே கண்ணதாசன் அவர்களின் வரியில், வானெங்கும் தங்க மீன்கள் வைரமுத்து அவர்களின் வரியில் என்று மூன்று கவிஞர்கள் அற்புதமான வரிகளை கொடுத்து இசைஞானிக்கு இன்னும் மெருகேற்றி இருக்கிறார்கள். இப்படியான பல சிறப்புகளை கொண்ட இத்திரைப்படத்திற்கு எத்தனை விருதுகள் கிடைத்திருக்கிறது என்று தெரியுமா? சிறந்த நடிகர் என்று கமலஹாசனுக்கும், சிறந்த ஒளிப்பதிவாளர் என்று பாலு மகேந்திராவுக்கும் தேசிய திரைப்பட விருது வழங்கப்பட்டது. சிறந்த இயக்குனருக்கான பிலிம்பேர் விருது பாலு மகேந்திரா அவர்களுக்கு தமிழில் கிடைக்கப்பெற்றது. சிறந்த திரைப்படம் என்று மூன்றாவது பரிசை பெற்றுக்கொண்டது தமிழக அரசிடமிருந்து இத்திரைப்படம். சிறந்த நடிகர், சிறந்த நடிகை என்று கமலஹாசன், ஸ்ரீதேவி இருவருக்கும் தமிழக அரசு திரைப்பட விருதுகள் கிடைக்கப்பெற்றன. சிறந்த பாடகர் என்று கே ஜே ஜேசுதாஸ் அவர்களுக்கும், சிறந்த பாடகி என்று எஸ் ஜானகிக்கும் தமிழக அரசு திரைப்பட விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு வழங்கப்பட்டது. இப்படியான அற்புதமான விருதுகளுக்கு உரிமையான இத்திரைப்படத்தை நீங்களும் பார்த்து மகிழுங்கள். அடுத்த முறை இன்னொரு படத்துடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Priya Lavane. நன்றி, வணக்கம்.